விமான விபத்து பற்றிய விவரங்கள் இங்கே.
அவங்களுக்கு நியாயம்
விபத்து நடந்த தேதி மற்றும் விமானம்.
நீங்க
விபத்து ஜூன் 12, 2025 அன்று நடந்தது. இது ஏர் இந்தியா விமானம் AI 171, ஒரு போயிங் 787 முதல் 8 வரை ட்ரீம்லைனர் ஆகும்.
அதனால யாருக்கும்
பயணிகள் மற்றும் குழுவினர். விமானத்தில் மொத்தம் 242 பேர் இருந்தனர்.
எனக்கு யோசிக்க
230 பயணிகள் மற்றும் 12 குழுவினர். பயணிகளில் 169 இந்தியர்கள், 53 பிரிட்டிஷ்காரர்கள், 7 போர்த்துகீசியர்கள் மற்றும் 1 கனடா நாட்டவர். விமானத்தின் கேப்டன் சுமீத் சபர்வால் மற்றும் முதல் அதிகாரி கிளைவ் குண்டர். விமானம் ஆமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. உள்ளூர் நேரம் பிற்பகல் நள்ளிரவு 1:38 மணிக்கு மதியம் 1:38 IST புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானம் விபத்துக்குள்ளானது. விமானம் 625 அடி 190 மீட்டர் உயரம் வரை ஏறி பின்னர் விமான நிலையத்திற்கு வெளியே உள்ள மெகானி நகர் என்ற குடியிருப்பு பகுதியில் விழுந்தது. விபத்துக்குள்ளாவதற்கு முன் விமானிகள் மேடே மேடே அழைப்பை ஏர் டிராபிக் கண்ட்ரோலுக்கு ATC அனுப்பியுள்ளனர். அதன் பிறகு விமானத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. விமானம் முதலில் BJ மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர்கள் விடுதியின் உணவருந்தும் பகுதியை தாக்கி பின்னர் விடுதியின் மீது மோதியது.
உங்களுடைய இந்த ராஜ அரண்மனைக்குள்ள ஒரு ஆபத்து நுழைஞ்சு
பாதிப்புகள்: விமானத்தில் இருந்த 242 பேரும் உயிரிழந்தனர். விமானம் விழுந்த குடியிருப்பு பகுதியில் இருந்த சிலரும் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. விபத்தில் பல உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்துள்ளன.
விஷயம்.
விபத்து நடந்த இடத்திற்கு தீயணைப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் NDRF, இந்திய ராணுவம் மற்றும் கடலோர காவல் படையினர் விரைந்துள்ளனர். ஆமதாபாத் விமான நிலையம் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா நிறுவனம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது. ஆரம்பகட்ட விசாரணையில் விமானம் புறப்பட்டவுடன் உயரத்தை இழந்து கட்டுப்பாட்டை இழந்தது போல தெரிவதாக கூறப்படுகிறது.